அவரும் கடவுளோட புகழை பாடுவார், தினமும் கோவிலுக்கு போவார். அவங்க ஒரு சின்ன மரக்கட்டையை எடுத்து பட்டுன்னு ஒவ்வொருத்தரோட தலையிலையும் அடித்தாங்க. அவர் வலியில் கத்துனார். எல்லாரும் வணங்குற லிங்கத்து மேலே அவரோட காலை வச்சு படுத்துட்டு இருந்தார். அவ்வளோதான், வீட்டுக்கு போங்கன்னு யோகி சொன்னார். ஒரு சிறந்த முனிவர் இருந்தார், எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச, ஹியூஜ்லி செலிப்ரேட்டட், இன்றைக்கும் கூட போற்றப்படுற முனிவர். அவரோட பேர் நாம்தேவ். இப்போ இருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வந்தவர். அவர் விட்டோபா அல்லது விட்டலாவின் பக்தர். விட்டலா ஒரு வழிபாட்டு முறை. பந்தர்பூர் கோயில் பல பக்தி இயக்கங்களை வளர்த்தெடுத்துச்சு. அதில் நாம்தேவ் தனியாக தெரிகிறவர். அவர் ஒரு பக்தர். ஒவ்வொரு நாளும் கடவுளோட புகழை பாடுவார், தினமும் கோயிலுக்கு போவார், ரொம்ப நேரம் அங்கே இருப்பார். ஊரில் எல்லாருக்குமே அவர் ஒரு சிறந்த பக்தர்னு தெரியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் ஒருத்தர் அவரை பார்த்து, உங்கள் பக்தியெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இன்னும் நீங்கள் எதையும் உணரலை, உங்களுக்கு ஞானோதயம் கிடைக்கலையேன்னு சொன்னார். நாம்தேவுக்கு கோபம் வந்துருச்சு. நான் ஞானோதயம் பெறலைன்னு எப்படி சொல்கிறீங்க? நான் கடவுளுக்காகவே வாழ்கிறேன், நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கடவுளை பற்றி தான், நீங்கள் எப்படி அது இல்லைன்னு சொல்ல முடியும்னு கேட்டார். அதுக்கு அவர், இன்னைக்கு ஊருக்கு வெளியே ஒரு குறிப்பிட்ட மரத்தடியில் சில யோகிகள் கூடியிருக்காங்க. அவங்கள நிறைய பேர் ஞானோதயம் அடைஞ்சவங்க. நீங்கள் போய் அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம், உங்களுக்கு என்ன குறைன்னு அப்போ புரியும். நீங்கள் இப்போ பெரிய பக்தன் ஆயிட்டீங்க இல்லையா? மெல்ல மெல்ல மக்கள் கடவுளை விட உங்களை அதிகமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் அங்கே போய் உட்காரணும்னு சொன்னார். அப்போ நாம்தேவ், எனக்கு என்ன பிரச்சனை, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போய் அங்கே உட்காந்தாரு. அங்கே பத்து பன்னெண்டு பேர் இருந்தாங்க. அப்போது ஒருத்தர் இந்த யோசனையை சொன்னார், இந்த குழுவில் யாரெல்லாம் கச்சா கூடம்னு, அதாவது வேகாத பானைன்னு இப்போ சோதனை பண்ணி பார்க்கலாம்னு சொன்னார். அங்கே உட்காந்துருக்கிற இந்த பன்னெண்டு பதிமூணு பேரில் யாரெல்லாம் வேகாத பானைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க ஒரு சின்ன மரக்கட்டை எடுத்தாங்க, ஒரு மெலிசான பலகை, அதை வச்சு ஒவ்வொருத்தர் தலையிலையும் பட்டுன்னு அடித்தாங்க.
அந்த சத்தத்தை வச்சு யார் வேகாத பானைன்னு தெரிஞ்சுக்குவாங்களாம். நாம்தேவ் கிட்ட வந்து அடித்தப்போ அவர் வழியில் கத்துனாரு. உடனே அவங்க ஆ இவர் தான் வேகாத பானைன்னு சொல்லிட்டாங்க. அப்போது நாம்தேவ் ரொம்ப நொந்து போனார். மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்தப்பட்ட மாதிரி உணர்ந்தார். சரி, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு கேட்டார். அதுக்கு அவங்க, உங்கள் பக்தியெல்லாம் நல்லா தான் இருக்குது, அந்த விஷயத்தில் நீங்கள் சரியாக தான் செய்கிறீங்க, ஆனால் எதையும் உணரலை, உங்களுக்கு ஒரு குரு தேவைன்னு சொன்னாங்க. நாம்தேவ் யார் அந்த குருன்னு கேட்டார். அதுக்கு அவங்க, நீங்கள் இந்த காட்டு பக்கமாக போனால் ஒரு சின்ன கோயில் இருக்குது, அங்கே ஒரு யோகி இருக்கார், அவர் தான் உங்களுக்கு சரியான குருன்னு சொன்னாங்க. அவர் ரொம்ப தயக்கத்தோடு அங்கே போனார். அவர் போய் பார்த்தப்போ அந்த குரு அங்கே இருந்த சிவலிங்கத்து மேலே காலை வச்சு படுத்துட்டு இருந்தார். எல்லாரும் வணங்குற அந்த லிங்கத்து மேலே அவர் காலை வச்சு சாஞ்சு படுத்து மத்தியான பொழுதை ரசிச்சுக்கிட்டு இருந்தார். நாமதேவ் இதை பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டார். அவர் ஒரு பக்தர் தெரியுமா? இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் அதுக்கு நேராக காலை நீட்டக்கூட மாட்டாங்க. எனக்கு நேராக காலை நீட்டவே மாட்டாங்க, ஏன்னா அது மிகப்பெரிய அவமரியாதையாக கருதப்படுது. கோவிலில் அவங்க இப்படி எப்பவுமே உட்காரவே மாட்டாங்க, ஏன்னா அது அவமரியாதைன்னு உச்சமாக கருதப்படுது. ஆனால் இங்கே இந்த யோகி லிங்கத்து மேலே காலை வச்சு படுத்துகிட்டே இருக்கார். அப்போது நாம்தேவ் ரொம்ப கோவப்பட்டு, என்ன முட்டாள்தனம் இது, புனிதமான லிங்கத்து மேலே காலை வச்சுருக்கீங்க, இதில் நான் வேற உங்ககிட்ட கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னாரு. அப்படியா, என் கால் லிங்கத்து மேலே இருக்கா? எனக்கு தெரியலையே, ஒன்று செய், நான் ரொம்ப களைச்சிருக்கேன், என் காலை தூக்கி இந்த பக்கம் வைக்க முடியுமா அப்படின்னாரு. நாமதேவ் அவர் காலை தூக்கி வேறு இடத்துல வச்சார். அவர் காலை வச்ச இடத்துல புதுசாக ஒரு லிங்கம் தோணுச்சு. மன்னிச்சிருப்பா, மறுபடியும் லிங்கத்து மேலே காலை வைக்கிறேன், இங்கே வைக்கலாமான்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் காலை நகர்த்தினார். அங்கேயும் இன்னொரு லிங்கம் வந்துச்சு. எந்த இடத்துல காலை வச்சாலும் அங்கே ஒரு லிங்கம் தோணுச்சு. அப்போ நாம்தேவ் அதிர்ச்சியோடு அவர் பார்த்தாரு. அப்போது யோகி அவ்வளோதான், வீட்டுக்கு போன்னு சொன்னார். அப்புறம் நாம்தேவ் வீட்டுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் கோவிலுக்கே போகலை. மக்கள் என்னாச்சு உங்கள் பக்திக்கு, நீங்கள் கோவிலுக்கு போகிறதே இல்லையேன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர், நான் ஒரு முட்டாளாக இருந்தேன், கோவிலில் மட்டும்தான் இறைவன் இருக்காருன்னு நினச்சேன். இப்போ நான் எல்லா இடத்துலையும் அவரை பார்க்குறேன், அதனால் எந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கும் வந்து நான் போக வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்படும் போது கோவிலுக்கு போவேன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ எனக்கு நான் எங்கே பார்த்தாலும் அவர் இருக்கார்.
பிரதிஷ்டைன்றது இதுதான். பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடத்துல வாழ்கிறதுனா நீங்கள் எங்கே பார்த்தாலும் எதை தொட்டாலும் தெய்வீகமாக தெரியணும். வீட்டில் இப்படி ஒரு இடத்த உருவாக்குறதுக்கு, ஏன்னா நாம் இங்கே உருவாக்குறப்போ உங்களில் சிலர் சும்மா வாசனை மட்டும் நுகர்ந்துட்டு போயிடுவீங்க. அது நல்லது தான், ரொம்ப நல்ல வாசனை. நீங்கள் வெறும் வாசனை மட்டும் நுகர்வீங்க. வாசனை மட்டும் நுகர்றீங்கன்னா நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். சாப்பாடு வரும்போது
Mm.
வாசனை வரும்போது வாயில் எச்சில் ஊறும், அப்புறம் சாப்பிடணும். நாம் சும்மா நல்ல வாசனையை மட்டும் காட்டிட்டு சாப்பாட்டை எடுத்துகிட்டு போயிட்டா அதில் ஊட்டச்சத்து கிடைக்காது. இன்பம் மட்டும் கிடைக்கும், ஆனால் ஊட்டச்சத்து கிடைக்காது. சிலர் எப்போவாவது ஒரு முறை சாப்பிடுவாங்க. அதாவது நாம் புனிதமானதுன்னோ தெய்வீகமானதுன்னோ சொல்கிற தீவிரப்படுத்தப்பட்ட உயிர், அதாவது உயிரின் மூலத்தோட எப்போவாவது கலந்துக்கலாம், இல்லைன்னா அதுலேயே முழுசாக மூழ்கிட முடியும். இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற தேர்வுகள். உங்கள் தேர்வு எதுவாக இருந்தாலும் அது உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு ரொம்ப நீண்ட ஆயுள் இருக்குன்னு நீங்கள் நினச்சா அப்போ எப்போவாவது வந்து கலந்துக்கிட்டு போகலாம், பரவாயில்ல. ஏன்னா ஒரு வழியில் இல்லைன்னாலும் இன்னொரு வழியில் நீங்கள் இதை பரப்புவீங்கன்னு நமக்கு தெரியும். உங்களோட மனித வாழ்க்கை நிலையற்றதுன்னு புரிஞ்சுக்கிட்டு, வாழ்க்கை எப்போதும் இருக்காதுன்னு தெரிஞ்சு நீங்கள் இதில் முழுசாக மூழ்க விரும்புனா அப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இருக்குது. நாம் பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்குவோம். அங்கே மக்கள் வாழவும் வேலை செய்யவும் தங்களுக்கான அலுவலக இடங்களை அமைச்சுக்கிட்டு வாழவும் பல வாய்ப்புகளை உருவாக்க இருக்கோம். அடுத்த பன்னெண்டு மாதத்துல இருந்து பதினெட்டு மாதத்தில் நிறைய வாய்ப்புகள் உருவாக போகுது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். நம்ம நோக்கம் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் தெய்வீகத்தன்மையில் முழுசாக மூழ்கணும். வெறும் மேலோட்டமான ஈடுபாடு மட்டும் போதாது.
Flirtation.